அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் அனைவருடைய ஆத்ம உள்ளங்களை சிரம் தாழ்த்தி கரம் குவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். ஷிரடி அன்னையின் பாத கமலத்தில் சாட்சியாக வீற்றிருந்து அவர் அறிவுறுத்திய சில அமுத மொழிகளை உங்கள் சாயீஸ்வரி உங்களிடத்தில் உரைக்க முன்வந்திருக்கின்றேன். ஆகவே இதனை சற்று உள்வாங்கி ஆழமாக நடைமுறைப்படுத்தி கொண்டு வாருங்கள் எமது சாய் குழந்தைகளை, தோழமைகளை. சச்சரித்திர பாராயணத்தில் யான் பாராயணம் செய்யும்பொழுது அன்னை அவர்கள் சூட்சமமாக சில அறிவுறுத்தல்களை உரைத்ததை இங்கே உங்களுக்கு உரைக்கின்றேன். அந்த சத்சரித்திரம் என்கின்ற புனித நூலானது சாய் பக்தர்களுக்கு ஒரு வேதமாக கருத வேண்டும் என்பது அன்னையின் பேராவல். அந்த தெய்வீக புத்தகம் சாக்ஷாத் சாயியின் சிவரூபமே அன்றி வேறல்ல. சாய் தோழமைகளே, இதனை நன்றாக கவனத்தில் வைத்துக்கொண்டு அதனை பாராயணம் செய்யுங்கள். வாழ்வில் மேன்மையை அடையுங்கள். சாய் சத்சரித்திரம் என்கின்ற அந்த வேத வாக்கியத்தின்படி இங்கே சிலவற்றை உங்களுக்கு அறிவுறுத்துகின்றேன் அன்னையின் வாக்கிற்கிணங்க. பாபா எங்கும் உள்ளார், அவர் எந்த எல்லைக்கும் உட்பட்டவர் அல்ல. பாபா ஷிரடியில் மட்டுமே இருக்கின்றார் என்பவர் உண்மையில் சாய்பாபாவை காண தவறியவரே. இதனை அன்னை பல்வேறு நிலைகளில் உணர்த்தி கொண்டும் உரைத்து கொண்டும் சூட்சமத்திலே இருக்கின்றார். சாய் பகவானின் படத்திற்கும் அவருடைய சூட்சும பேராற்றலுக்கும் சிறிதளவும் வித்தியாசம் இல்லை. நம் அனைவருடைய வீட்டில் இருக்கும் பாபாவின் படமும் சாக்ஷாத் எப்பொழுதும் வாழ்கின்ற தெய்வீக அவதாரமான ஷிரடி சாய் பகவானே ஆகும். இதில் எல்லளவு கூட சந்தேகமே வேண்டாம். சாய் அன்பர்களே, பகவானின் குழந்தைகளே, தோழமைகளே, ஜோதிடம், ஜாதகம் ஆகியவற்றை நம்பாமல் தன்னை மட்டுமே நம்பும்படி அன்னை எடுத்துரைக்கின்றார்.
சத் சரிதத்திலே பல வேத வாக்கியத்தில் இதனை பல்வேறு நிலைகளில் அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் தன்னிடம் பூரண சரணாகதி அடைந்த தன் பக்தனுடைய காரியங்களை பொம்மலாட்டத்தை போன்று தானே நடத்துவதாக சூட்சமமாக கூறியும் அந்த வேத வாக்கியத்திலும் அதனை தெளிவுபடுத்தியிருக்கின்றார். எப்பொழுதும் உணவு உண்ணும் முன் பகவானுக்காக மானசீகமாவது நிவேதனம் செய்யுங்கள், தினமும் செய்யுங்கள். இதனை யான் கடைபிடித்து வருகிறேன். அதனை மனமும் வந்து எமது ஷிரடி அன்னை ஏற்றுக்கொள்கின்றார்கள். இது கண்கண்ட சத்திய உரையாக நீங்கள் சமைத்து முடித்து சிறிதளவு நீரை எடுத்துக்கொண்டு 3 முறை சுற்றி உங்களுக்கு உரிய தேவதா சக்திகளுக்கும் குருவுக்கும் நீங்கள் வழிபடுகின்ற அத்தனை தெய்வங்களுக்கும் நீங்கள் நிவேதனம் செய்தால் அது அவர்கள் பரிபூரணமாக ஏற்றுக்கொண்டு அகமகிழ்ந்து போவார்கள். இது போன்ற பக்தர்களிடம் எப்பொழுதும் கூடவே இருப்பதாக கூறியுள்ளார். ஒவ்வொரு கணமும் என்னை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு எளிய பக்தனிடம் நான் எப்பொழுதுமே குடிகொண்டு இருக்கிறேன், அவனுக்கு நான் எக்காலமும் எக்கணமும் சேவகனாக இருக்கின்றேன் என்று பல்வேறு நிலைகளிலும் பல்வேறு பக்தர்களுடைய வாழ்விலும் அன்றாடம் நடந்து கொண்டே இருக்கின்றது. தோழமைகளை, தயவு செய்து இதை நீங்கள் ஆழமாக கவனியுங்கள். இதனை ரொம்ப மிகவும் விளையாட்டாக எடுத்துக்கொண்டு நீங்கள் சென்று விடாதீர்கள். இது எல்லாருக்கும் நடக்கும். அனைவருக்காக பகவான் தன்னுடைய பக்தன் எவ்வாறு தன்னை பிணைத்துக் கொள்கின்றானோ, எவ்வாறு ஆத்மார்த்தமாக தன்னை இணைத்துக் கொள்கின்றானோ, எவ்வாறு கனநேரம் தவறாது தன்னை உற்று நோக்குகின்றானோ, உணவை உண்பதில்லையோ, அன்போடு வரவேற்க காத்திருக்கின்றானோ, அத்தகைய ஒரு எளிய பக்தனிடம், கள்ளம் கபடமில்லாத வெள்ளை உள்ள பக்தனிடம் முழுவதும் அவர் பிரசன்னமாயிருக்கின்றார். உங்களுடைய இயல் தன்மையானது அகந்தையின்றி அகங்காரமின்றி பஞ்சு பொதியாய் மனதை வைத்துக்கொண்டு வெற்றிடமாக கரைந்து கலந்து அவரோடு கண்ணீர் மல்கி உங்களுடைய இகவாழ்வை அனைத்தையும் ஒப்படைத்து காத்து கொண்டிருக்கின்ற ஒரு சிறு குழந்தையாக நீங்கள் இருந்தீர்களானால் உங்களுடைய அத்துணை செயல்பாடுகளிலும் அவர் தான் பொறுப்பேற்றுக் கொண்டு அதனுடைய நிலைகளை அவரே உருவாக்கி நம்மை திறம்பட செயல்பட வைத்து முழு தன்மையை அதற்கு உயிர் கொடுத்து நம்மை விட அதிகமாக அதன் மேல் மனதை பதிய வைத்து அவருடைய விழிகளை அதில் பதித்து சூட்சும பேராற்றலை வியாபிக்கச் செய்து தன் பக்தன் எப்படியாவது இந்த செயலில் முழு தன்மையை பெற்று உயர் பெற வேண்டும் என்பதில் மிகுந்த நம்மை விட விழிப்புணர்வோடும் ஆவலோடும் பேர ஆதிக்கத்தையும் அதில் அவர் காட்டுகின்றார். இது சத்திய உரையாக உரைக்கின்றேன் எமது குழந்தைகளை. தன் பக்தனுடைய தன்மையானது எவ்வளவு வீழ்ந்த நிலையில் இருந்தாலும் சரி, வீழ்ந்து போனாலும் சரி, உலகமே உங்களை தாழ்த்தி பேசினாலும் சரி, ஆனால் பகவான் சமூகத்தில் தாழ்ந்து போன தனி மனித உயிர், பல மனித உயிர்கள் பகவானுடைய குழந்தைகள் என்று பார்ப்போற்றும் உயர்ந்த சங்கத்தில் இன்று இருக்கின்றார்கள். பல தொழிலதிபர்களும் உயரிய உச்சம் பெற்ற ஆன்மீக தன்மையிலும் இக வாழ்க்கை செயல்பாடுகளிலும் அறிஞர்களாக பலர் போற்றும் பண்பாளர்களாக தன்னுடைய பக்தனை உயர்த்தி காண்பிப்பதில் அவருக்கு ஈடு ஷிரடி சாயன்னை அன்னைக்கு நிகர் யாருமே இல்லை என்று சொல்லலாம். விழிப்புணர்வுடன் கூடிய முழு விவேகத்தையும் அளிக்கக்கூடிய தன் பக்தனுடைய முழு ஈடுபாட்டையும் அந்த செயலின்பால் செலுத்த செய்து அவனை உருவாக்கி உருப்பெறச் செய்து தன் பக்தனுடைய இல்லற வாழ்க்கையை திறம்பட செய்விக்க வல்லவள் நம் ஷிரடி அன்னை. எப்படியாவது தன் பக்தன் ஜெயித்திட வேண்டும். தன் பக்தன் எவ்வளவு சிரத்தை இல்லாதவன் இருந்தாலும் கூட அந்த அவனுடைய அந்த ஆழமான அன்பின் பிணைப்பில் அவள் அவனுக்காக தான் இழைந்து கொண்டு இணைத்து கொண்டு இழைத்துக் கொள்கிறாள் சேவகனாக. அவ்வாறாக தன் பக்தனோடு அவள் எக்கணமும் மாறாமல் நிலை பெற்றிருக்கவே ஷிரடி பகவான் விரும்புகிறார். தன்னுடைய பக்தனுடைய அன்பினால், ஆழமான பிணைப்பினால், திடமான விசுவாசத்தினால், நம்பிக்கை பொறுமையினால், நான் என்கின்ற அகந்த இன்மையினால் அவள் எக்காலமும் தன் பக்தனுக்காகவே கடன்பட்டு உடன்பட்டு ஒரு தன்னை தாழ்த்தி கொண்டு சேவகனாக அவர் சேவை செய்ய காத்து கொண்டே இருக்கின்றார். சாய் குழந்தைகளை இதை நன்றாக புரிந்து கொள்ளவும். ஆகவே அவர் தன்னுடைய பக்தன் எந்நேரமும் பட்டினியாய் இருப்பதை, விரதம் இருப்பதை பகவான் ஒருபோதும் அங்கீகரிக்கவில்லை. நாய், பூனை, நோய்வாய்ப்பட்ட மனிதன் என நீங்கள் காணும் சகலமும் அண்ட சராசரத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் பாபாவின் ரூபமே அந்த ஆதிமூல சிவ பேராற்றலே நிறைந்திருக்கின்றது. உயிராக ஏகத்தின் ஒரு துளியாகி அந்த ஆதி ஜோதியின் ஒரு துளியாக அனைத்திலும் அனைத்துமாக இயக்கிக் கொண்டிருக்கின்றது, இயங்கவும் வைக்கின்றது. பசியாய் இருக்கும் எந்த ஜீவனுக்கும் உணவளிப்பவர் உண்மையில் அதை பாபாவின் வாயிலேயே இடுவதாக அவர் அறிவுறுத்துகின்றார். ஆகவே யாரையும் புறக்கணிக்காமல் சக உயிரை சமமாக பாவித்து நேசித்து எளியவர்களின்பால் அதீத நாட்டம் கொண்டு அவர்களை புறந்தள்ளாமல் ஒரு புன் சிரிப்பை உதிர்த்துவிட்டு அவர்கள் வாடும் தருணத்தை கண்டால் ஒரு நிமிடம் குருவிடமோ இறையிடமோ மன்றாடிவிட்டு பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த இடத்தை விட்டு நகருங்கள். பலர் இன்று இந்த கலியுகத்தில் எதிர்ப்பால் யாராக இருந்தாலும் அவர்கள் தாழ்நிலையில் இருந்தால் கீழ்நிலையில் உள்ளவர்களை பற்றி அலட்சியம் செய்துவிட்டு ஒரு ஏளன சிரிப்பை உதிர்த்துவிட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். யான் பலரையும் பார்த்து கொண்டு வியந்து கொண்டிருக்கின்றேன். பகவான் அப்பொழுது எம்மிடம் சூட்சமமாக இவ்வாறு இருக்கும்பொழுது ஒரு கணம் அவர்களுக்காக எம்மிடம் பிரார்த்தனை செய்கின்ற தனி மனித உயிரை எமது உள்ளத்தில் ஒரு தனி மதிப்பளித்து அவனை நேசிக்கிறேன் என்று கூறுகின்றார். ஏழை எளியவர்பால் அன்பு கொண்டு சமமாக பாவித்து அவர்களுக்கு உரிய உரிமையை கொடுத்து அவர்கள் உழைப்பை சுரண்டாமல் அவர்களை மதித்து உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுத்து அவர்களை போற்ற வேண்டும். இந்த பக்தர்களையும் ஷிரடி பகவான் மிகவும் நேசிக்கின்றார். தான தர்மத்தில் சிறந்தவன் எவனோ, எந்த மனிதனுக்கு அதீதமாக வழங்கினேனோ அந்த ஐஸ்வர்யத்தில் எந்த மனித உயிரானவன் சக உயிருக்கு அவன் அவர்களுடைய நிலையை பார்த்து பாத்திரமருந்து பிச்சை போடு என்கின்ற அந்த அந்த பண்புகளை வைத்துக்கொண்டு தம்பட்டம் அடிக்காமல் ஆடம்பரம் இல்லாமல் சக உயிருக்கு தெரியாமல் அலட்சியப்படுத்தாமல் தன்னை தாழ்த்தி கொண்டு தானம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். அவ்வாறு தானம் செய்வது எவ்வாறு என்பதையும் இங்கே அறிவுறுத்துகின்றார். சக தோழமைகளே, பகவான் குழந்தைகளை, தம்பட்டம் அடிக்காமல் எளிமையான முறையில் ஆடம்பரம் இல்லாமல் வெளியுலகம் அறியாமல் தானம் செய்ய வேண்டுமாம். அவ்வாறு செய்கின்ற பக்தனுக்கு அவர் எக்காலமும் சேவகனாக இருக்கின்றார். இவ்வாறாக அன்னை வஞ்சகம் உடைய மனிதனை பெரிதும் துவேஷிக்கின்றாள். அன்னைக்கு பிடிக்காத ஒன்று வஞ்சகம். ஆகவே வஞ்சகம் இல்லாமல் சக உயிரை ஏற்றுக்கொண்டு எதனையும் தெரியாமலேயே அவர்களை பற்றி புறங்கூறுதல் என்கின்ற அந்த பழக்கத்தையும் அறவே தவிர்த்து நன்றாக பிற உயிர்களோடு கலந்து மகிழ்ந்து உறவாடி இணைந்து கழித்து இன்புற்று எல்லா உயிரோடும் சமமாக பழகி உயர்வு தாழ்வு என்று பாராமல் பணக்காரன் ஏழை என்று யாரையும் புறந்தள்ளாமல் நம்மால் இயன்ற அளவிற்கு எந்த அளவிற்கு ஒத்துப்போக முடியுமோ, இணைவாக இணக்கமாக இருக்க முடியுமோ அந்த அளவிற்கு இணக்கமாக இருந்து சக உயிர்களோடு நான் வாழ்ந்தோமேயானால் பகவானுடைய அனுகிரகத்திற்கும் அருள் ஆசிற்கும் நாம் எளிதில் பெற வாய்ப்பாக அமையும். அவருடைய அனுகிரகமானது இத்தகைய தன்மையுள்ள குழந்தைகளிடம் அதிகமாக இருக்கின்றது. அவருடைய பேராற்றல் உயரிய நற்பண்புகளை உடைய குழந்தைகளிடம் மீது வியாபித்திருக்கின்றது. ஆகவே நாம் நம்மை மாற்றிக்கொண்டு ஷீரடி அன்னை காட்டிய நற்பண்புகளை வளர்த்து கொண்டு வாழ முயற்சித்து அதனை எப்பேற்பட்டாவது அன்னையின் துணை கொண்டு அவரோடு பிணைந்து ஆத்மார்த்தமாக ஒப்படைத்த அன்னையே, அப்பாவே, எனது குருவே, தாத்தாவே, எனக்கு இது இந்த நீங்கள் கூறிய அந்த உயரிய பண்புகளை நான் உடன்பட முடியவில்லை, ஒத்துழைக்க மறுக்கின்றது என் மனம், என்னால் செயல்பட முடியவில்லை, எவ்வாறு அப்பா செயல்படுவது என்கின்ற அந்த தன்னை தாழ்த்தி கொண்டு நீங்கள் யாசிக்கும் பொழுது அன்னை உங்களுடைய மனதில் தெளிவை ஏற்படுத்தி அந்த பாதையில், சத்திய பாதையில், நேர்வழி பாதையில் மனித நேயத்தை உங்களுக்கு கற்பித்து சூட்சமமாக நீங்கள் செல்லும் வழியிலேயே அவரும் சென்று உங்களோடு உங்கள் பண்புகளுக்கு ஏற்ற ஒரு வழிமுறையை காண்பித்து சத்திய நேர்வழி பாதையை உங்களுக்கு தெளிவுபடுத்துவார். இதனை அனைத்து சாய் பக்தர்கள் நன்றாக உணர்ந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். எமது தோழமைகளை, சத்தியம் நேர்மை என்பது வேற ஒன்றுமில்லை. அன்னையோடு சேர்ந்து பயணிக்கும் போது அன்னை காட்டிய வழிமுறைகளை பின்பற்றாவிட்டாலும் ஷிரடி அன்னையிடம் தாழ்த்தி கொண்டு ஒப்படைக்கும் பொழுது தனிமையிலிருந்து யாரிடமும் என்று நம்மை பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. அப்பேற்பட்ட இந்த உலகத்தில் குருவோடு ஒரு சில மணித்துளிகள் உங்களை தாழ்த்தி கொண்டு அவரோடு மானசீகமாக எதையும் ஒளிவு மறைவில்லாமல் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுடைய குறைகளை எடுத்துரைங்கள். தகப்பனாக, தாயாக, தோழனாக இருந்து கொண்டு எவரிடமும் உரைக்க முடியாத சூட்சம ரகசியங்களை எல்லாம் நீங்கள் பணிந்து, அப்பா என்னால் மாற்றிக்கொள்ள முடியவில்லை அப்பா, நான் இவ்வாறு தவறிழைத்துக் கொண்டே இருக்கிறேன் அப்பா, இதனை எவ்வாறு மாற்றிக்கொள்வதப்பா, அப்பா நீங்கள் சொல்லுங்கள் அப்பா, இதனை எவ்வாறு மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்பா, நான் மாற்றிக்கொள்ள விழைகின்றேன், ஆனால் என் மனம் என்னால் முடியவில்லை அப்பா என்று. அதற்குத்தான் அன்னை பல்வேறு நிலைகளில் சாட்சியாக பற்றில்லாமல் விழிப்புணர்வு தியானத்தை மேற்கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறார். இவ்வாறாக நம்மால் முடியாத தீய குணங்களை பெற்றிருந்தோமேனால் அந்த தியானத்தை மேற்கொள்ளும் பொழுது அதை கவனித்து நாம் செய்யும் பொழுது அந்த நிலையானது தானாகவே உயிர் பெற்று அதை அந்த அதிர்வு வந்து நம்மை விட்டு விலகி சென்று ஒரு உயர்ந்த பாதைக்கு அழைத்து செல்லும். அதை தீய நிலையில் உள்ள தருணத்தில் நீங்கள் அதனை சற்று விழிப்புணர்வோடு அந்த தீய குணத்தை, தீய செயல்பாட்டை கவனித்தீர்களானால் அந்த தீய செயல்பாட்டின் தாக்கம் குறைந்து குருவினுடைய அருகாமையிலேயே நீங்கள் பயணிக்க வேண்டும். அவரோடு இணக்கமற இணைந்து அனைத்தையும் ஒப்படைத்து ஒப்புவிக்க வேண்டும். அப்பா, எனக்கு இக வாழ்வில் இவ்வாறெல்லாம் இருக்கின்றது, என்னால் மிகுந்த உழைப்பை போடுகிறேன், உயர முடியவில்லை, நல்வழியில் பயணிக்க விரும்புகிறேன், முடியவில்லை, என்னால் தீய செயல்பாட்டை தவிர்க்க முற்படுகின்றேன், முடியவில்லை, எவ்வாறப்பா எனக்கு மன தெளிவை ஏற்படுத்துங்கள், என்னுடைய சித்தத்தில் உள்ள தெளிவை ஏற்படுத்துங்கள், சித்தத்தில் அழுக்கை மாற்றுங்கள் என்று அவரிடம் மன்றாடி யாசிக்க வேண்டும். கண்ணீர் மல்க அவரிடம் கூறுங்கள். இது சத்திய உரையாக உரைக்கிறேன் குழந்தைகளே. சத்தியம் நேர்மை என்பது வேறொன்றும் இல்லை. அவர் காட்டிய வழியில் அவரோடு ஒப்படைத்து உள்ளத்தில் ஒளியும் மறைவின்றி ஒப்படைத்து பாருங்கள். சத்தியம் எது, நேர்மை எது? சத்தியவாதிகளோடு உங்களை பழக வைக்காவிட்டாலும் சத்தியம் மற்றவர்களோடு பழக வைத்து இதுதானடா நேர்மையற்ற தன்மை என்பதை உணர வைத்து அதன் பிறகு உங்களுடைய உள்ளத்தில் ஒரு தெளிவை ஏற்படுத்தி சத்தியம் என்பது என்ன என்கின்ற மூல சூட்சமத்தை கண்ணாடி போல் உங்களுக்கு காண்பிப்பார். அது அப்படியே உங்களுக்கு பகுத்தறியும். உங்கள் மனம் தெளிவடைந்துவிடும். சித்தத்தில் ஒரு மிகச்சிறந்த தெளிவு ஏற்படுத்தி கலங்கின சித்தம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அதனுடைய அழுகுகள் நீங்கி சித்தம் தெளிவு பெற்று அதில் உள்ள மூல ஆற்றலையும் விரைவாக வெளிப்படச் செய்த அன்னை உங்களோடு இணைந்தே பயணிப்பாள். இதற்குத்தான் குருவோடு பிணைப்பில் என்றும் இருக்க வேண்டும் என்பது. குரு வேற ஒன்றையும் நோக்கவில்லை. இதை நன்றாக கவனியுங்கள் எமது தோழமைகளை. குரு என்பவர் நம்முடைய சித்தத்தை தெளிவுபடுத்த மட்டுமே வந்திருக்கிறார். சித்தத்தில் சித்தம் பரமாகி அந்த ஆதி மூல பெயர்கள் இருக்கின்றது, உறைந்திருக்கின்றது, கண்ணாமூச்சி ஆடுகின்றது. அங்கு கொண்டு போய் சேர்க்க, அந்த மூல சுற்றம் ஆற்றலை அடைய, அந்த ஆதியை அடைய வைக்கவே குரு பாடுபடுகின்றார். பிறவா நிலை என்று சொல்கின்றோமே, மோட்சம் முக்தி என்று. இந்த நிலையை அடைய குரு பல்வேறு நிலைகளில். ஆகவே அவர் நம்மோடு இருந்து பயணித்து கொண்டு இந்த பாதை காண்பிக்கவே, சித்தத்தை தூய்மைப்படுத்தவே நம்மோடு இணக்கமாக பயணிக்க விரும்புகிறார். அவ்வாறு தூய்மை அடைய இந்த நல்வழி கோட்பாடுகளையும் இயக்க முறைகள் சீர்திருத்தங்களையும் சத்திய நிலைகளையும் மனித நேயத்தையும் கடைபிடிக்கச் செய்து வந்தோமேயானால், குரு காட்டிய வழிமுறைகளை பின்பற்றி கொண்டு வந்தோமேயானால் அந்த சித்தமானது தானாகவே விழிப்புணர்வு பெற்று அதில் உள்ள நிலை நீங்கி தெளிவு பெற்று, சித்தம் தெளிவு பெற்றால் சித்தம்பரம் நிலையை அடையலாம், சித்தம்பரம் வெளிப்படுவான். ஆகவே அதற்காகவே குரு பாடுபடுகின்றார். எனக்கு அறிவுறுத்திய சில விஷயங்களை இங்கே உங்களுக்கு உரைக்கின்றேன். தவறு இருந்தால் மன்னித்து எம்மை சிறு குழந்தையாக ஏற்றுக்கொள்ளுங்கள், எமது சக உயிர்களை, தோழமைகளை. ஆகவே அன்னை உரைத்தவற்றில் எனக்கு மனதில் இக்கணம் வரை உரைத்து கொண்ட அந்த சூட்சம அறிவுறுத்தலின்படிதான் நான் உங்களுக்கு உரைத்து கொண்டிருக்கின்றேன். இதில் நீங்கள் ஆராயாமல் முழுமையாக ஏற்றுக்கொண்டு அன்னை காட்டிய வழியில் பயணித்து சத்தியம் எது, நேர்மை எது என்று பகுத்தறிய செய்யக்கூடிய அளவிற்கு அவரோடு இரண்டர பிணைந்து கொண்டால் மட்டுமே அன்னை உங்களுக்கு அந்த சிறப்பான மன தெளிவையும் சித்த தெளிவையும் ஏற்படுத்த முடியும். இதை நன்றாக புரிந்து கொள்ளவும். அவர் நமக்கு வேறொன்றும் செய்யவில்லை. சித்தம் தெளிவு பெற வைக்கவே இத்தனை நாடகங்கள் நம்மோடு நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆமாம். ஆகவே யான் தன் பக்தன் எந்த கீழ்நிலையில் சென்றாலும் சரி, அவனை அந்த நிலையிலே சென்று அவனுக்கு அதிலேயே ஒரு சத்திய பாடத்தை புகட்டி அவனை மேன்மையுறச் செய்வதில் ஷிரடி அன்னைக்கு நிகர் ஷிரடி அன்னையே ஒரு மிகச்சிறந்த விழிப்புணர்வு குருவாக அவர் இருந்து கொண்டு வருகின்றார். இது இன்றளவும் பலருடைய வாழ்வில் நடந்தேறிக் கொண்டு வருகின்றது. சக உயிர்களை தயவு செய்து இதை உங்களுடைய மனதில் அச்சாணியாக, தாரக மந்திரமாக, ஒரு இறை விதியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வழியில் எந்த கீழநிலைக்கு சென்றாலும் ஷிரடி அன்னை உங்களை வரவேற்க இரு கைகளையும் விரித்து கொண்டே உங்கள் கண் முன்னே காட்சியளித்துக் கொண்டே இருப்பாள். அப்பா என்று ஆறத்தழுவி சிரம் தாழ்த்தி கரம் குவித்து எளிய மனதோடு மனதை பஞ்சு பொதியாக வைத்திருக்கின்ற எந்த ஒரு மனித உயிரிலும் ஷிரடி அன்னை நிரந்தரமாக அவனுக்கு சேவகனாக இருக்கவே விரும்புகிறாள். ஆகவே இந்த சத்திய உரையை அவர் பல்வேறு நிலைகளில் என்னை புடம்போட்ட இந்த தன்மைகளை நான் உங்களுக்கு சிறு குழந்தையாக உரைக்கின்றேன். இந்த நிலையை அவர் கூறியதாக நினைத்துக்கொண்டு இதனை உள்வாங்கி நடைமுறைப்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்வில் மேன்மேலும் உயிர்நிலை அடைய ஷிரடி அன்னையை பிரார்த்தித்து வணங்கி மகிழ்ந்து உயிர்நிலை பெறுவோமாக. சாயியை பணிக, அண்ட சராசரமங்கும் சாந்தி நிலவட்டும். வாழ்க வளமுடன் ஷிரடி சாய் குழந்தைகளே, எமது தோழமைகளே. நன்றி, வணக்கம்.